Hi viewers, very good evening one and all. So இது PRime Excellency உங்கள் ரமா எப்பொழுதும் இணைந்திருப்பது உங்களுடன். ஸோ நேற்று நம்ம சூரிய பகவானுடைய கிரகத்தை எல்லாம் நம்ம பார்த்தோம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சந்திரனுடையதை பார்க்க போகிறோம். சந்திரன்னாலே நமக்கு தெரியும் வளர்பிறை தேய்பிறை. ஸோ ரிஷப ராசியில் அளவற்ற பலம் பெற்று சந்திரன் விருச்சிக ராசியை கடக்கும் பொழுது பலம் இழந்து விடுகிறார். ரிஷப ராசியில இருக்கிறப்ப நல்ல பலத்துடனும் அதே விருச்சிக ராசியை வர்றப்ப பலம் இழந்தும் காணப்படுகிறார். 15 நாட்கள் பலம் பெற்றும் 15 நாட்கள் படிப்படியாக குறைந்தும். இதுல ஒரு பேசிக்கான ஒரு விஷயம் பாருங்க, சந்திரன் வந்து படிப்படியாக தான் தேய்பிறையும் படிப்படியாக தான் வளர்பிறையும் வருகிறது. இங்க சக்திகா இது வந்து அப்படி வருது. அதனால நம்மளுடைய மனோபலம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் 15 நாள் வளர்பிறையில் இருக்கும் பொழுது நாம் மிக சக்திசாலியாகவும் மன பலம் படைத்தவர்களாகவும் புத்திசாலியாகவும் நாம் செயல்படுவோம். ஆனால் அதே அடுத்த 15 நாளைக்கு ரொம்ப வந்து துவண்டு போய் இருப்போம். சிலர்லாம் வந்து சொல்லுவாங்க, எப்போ பார்த்தாலும் அதாவது பயப்பட தேவையே இருக்காது சில விஷயங்கள், ஆனால் நம்ம பயந்துகிட்டு இருப்போம். ஒரு மனக்கவலை ஒரு மனக்குழப்பம் நமக்கு எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ எனக்கெல்லாம் இருக்கும் தாங்க. ஏன்னா டோட்டலி சந்திரன் வந்து நீச்சமம். அவர் ஆக்சுவலாக எல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, 15 நாள் வந்து ப்ளஸ்ஸாகவும் 15 நாள் மைனஸாகவும் இருக்காரு. எனக்கு அவர் எப்பயுமே இல்லை, ஆனால் என்னோட ராசி அதிபதியே அவர் தான். ஸோ அப்படின்றப்ப டோட்டலாகவே it will be collapsed. So நம்மளை நாமே வந்து சரி பண்ணிக்கிட்டா மட்டும்தான் நம்மளால வந்து ஜெயிக்க முடியுமே தவிர அதர்வைஸ் கண்டிப்பாக we cannot. இது வந்து ஜாதகத்தில் நம்பக்கூடியவர்களுக்கும் நம்ப மறுப்பவர்களுக்கும் நிகழக்கூடிய ஒரு நிசப்தமான உண்மைன்னே நம்ம சொல்லலாங்க. சரி, இந்த மனோசக்தியை அளிக்கக்கூடிய இந்த சந்திர பகவானை நாம் எப்படி வந்து பூஜிக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். சந்திரனாலே நமக்கு தெரியும் திங்கள் அப்படின்னு சொல்லலாம், செவ்வாய் சொல்லலாம். இந்த 2 நாட்களும் அவரை வழிபடுவது மிக்க நன்று. முத்து அணிந்த, அதாவது கல் வந்து முத்து போட்ட இதை வந்து நம்ம போட்டுக்கலாம். இவர் மனநிலை பாதிப்புல இருந்து நமக்கு விலகி வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திர தோசை பரிகாரம்னு இருக்கு. அந்த சந்திர தோசை பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சந்திரன் ஒவ்வொரு ராசியிலுமே ரொம்ப மிக குறைந்த நாட்கள் தான் இருப்பாரு. இப்ப சனி பகவான் வராரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான்லாம் 7.5 வருஷம், 2.5 வருஷம், அட்டமத்த சனி, ஜென்ம சனி, பாத சனி அப்படின்ற பல வகையான இது தோஷங்கள் வந்து இருக்கின்றன. ஆனால் இந்த சந்திர தோஷ பரிகாரம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமைகளில் திருக்கோவில்களில் நாம் தீபம் ஏற்றுவதால் அதுலயும் உபவாசம் இருந்து தீபம் ஏற்றணும். அது வந்து ரொம்ப சிறப்புன்னு நம்ம சொல்லலாங்க. இப்ப ராகு கால பூஜை நமக்கு எல்லா கோயில்களையும் நார்மலாவே இப்ப நடக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் திங்கட்கிழமை எடுத்தோம்னா 7 to 9 Rahu காலம். ஸோ நாம் விளக்கு போடும் பொழுது ராகு காலமாக இல்லாட்டி கூட பரவாயில்லை, சக்திகா தள்ளிக்கும், ராகு காலமாக இல்லாட்டி பரவாயில்ல, யமகண்டம் பார்த்து செய்யுங்க, யமகண்டமாக இருக்கக்கூடாது. சரி, சந்திரன் வந்து நிறைய பேர் இருக்கு. அம்புலி, இந்து, உடுப்பதி, கலாநிதி, கலையினன், குபேரன், இதெல்லாமே வந்து சந்திரனுடைய பேர் தாங்க. இதோட தன்மைன்னு பார்த்தோம்னா சூரிய பகவான் வந்து ஆண் கிரகம்னு பார்த்தோம் இல்லையா, சந்திர பகவான் பார்த்தீங்கன்னா ஒரு பெண் கிரகம் தான். கண்டிப்பா இந்த கிரகத்தில் ஆட்சி புரியக்கூடியவர்கள் குட்டையா தான் இருப்பாங்க. இவங்களுடைய நிறம் வந்து நல்ல வெண்மை நிறமாக தான் இருக்கும். நவரத்னங்கள்ல முத்து வந்து இவங்களுடைய மெயினான ஒரு இது. நாம் சந்திர பகவானை வழிபடும் பொழுது அல்லி மலர் கொண்டு நாம் தரிசித்தோம் என்றால், பூஜித்தோம் என்றால் மிகவும் சிறப்புன்னு சொல்லாங்க. இவருடைய வாகனம் பார்த்தீங்கன்னாலே அந்த வாகனமே வந்து விமானம் தான். அதுலேயும் முத்து விமானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இவருடைய திசை வந்து தென்கிழக்கு. ஸோ சந்திர பகவான் யாருக்கு அதிகமாக ஆட்சி செய்கிறாரோ அவர்கள் வந்து தென்கிழக்கு நோக்கி வீடு வாங்கலாம், அல்லது அவர்களுடைய வீட்டு வாசல் வந்து தென்கிழக்கு நோக்கி இருக்கலாம். அந்த நிலம் வந்து தென்கிழக்கு நோக்கி இருந்தால் ரொம்ப நல்லதுங்க. இவர் வந்து இனிப்புக்கு பிரியமானவர். இதுல வந்து தோஷத்தை நிவர்த்தி செய்வதற்கு நாம் என்ன செய்யலாம்னா, இனிப்பு வச்சு சந்திர பகவானுக்கு நாம் பூஜித்து அந்த இனிப்பு பண்டங்களை பல பேருக்கு நம்ம அன்னதானமா நம்ம கொடுத்தோம், அதாவது ஸ்வீட்டா வந்து நம்ம தானம் பண்ணோம்னா it will be better. It will be பெட்டர்ன்றதை விட வெரி பெஸ்ட்னு கூட நம்ம சொல்லலாம். திருப்பதி வந்து பொதுவாக திருப்பதி வந்து போகலாம். அதில் சந்திர பகவானை அங்கு சென்று நாம் காண்பது மிகவும் நன்மை பயக்கும்னு சொல்லலாம். இவர் நம்மளுடைய மன எழுச்சியை தூண்டுபவர். அதாவது emotional, we cannot control our self. நம்ம கையில வந்து நம்ம மனம் வந்து இருக்காது. அதனால நாம வந்து என்ன பண்ணலாம், அது வந்து மெயினானது. ஸோ நம்ம வந்து மனசை எப்படி கட்டுப்படுத்தலாம் அப்படின்றதற்கான சில தியான பயிற்சிகள், யோகங்கள், வேற என்னன்னா உடற்பயிற்சிகள் நிறைய இருக்கு. ஸோ மனத்தை கட்டுப்படுத்துறதுக்கான தியானம் வந்து நம்ம செஞ்சு பழகலாங்க. அப்புறம் சந்திரனாலே தாயாரை தான் குறிக்கும் கிரகம்னு சொல்லலாம். உங்களுடைய மன வலிமை எப்பொழுதெல்லாம் குறைகின்றதோ அப்பொழுதெல்லாம் தாயாரின் உடல்நிலை வந்து கண்டிப்பாக உடல்நிலை பாதிப்பு ஏற்படும். சந்திரன் ஆட்சி பெற்ற ஸ்தானத்துல 12ஆம் இடத்தில் ஆட்சி பெற்றிருந்தால், 9 12ஆம் இடங்களில் ஆட்சி பெற்றிருந்தால் கண்டிப்பாக அந்த கிரகம் தாயாருடைய உடல்நிலையும் மனநிலையும் பாதிக்கும். யாருக்கெல்லாம் உடல்நிலை சரியில்லையோ கண்டிப்பாக அவர்களுக்கு மனநிலை பாதிக்கும். இது ரெண்டுமே வந்து பைலிங்குவல் தாங்க.
இவர் வந்து இரவு வேளையில் தான் வலுப்பெற்றவர். அதனால இவங்க எந்த ஒரு நல்ல காரியத்திலையுமே அழகாக சந்திரன் தோன்றிய பிறகு, அதாவது ஆஃப்டர் 6 o'clock பண்ணாங்கன்னா it will be பெட்டர்னு சொல்லலாம். ரொம்ப நல்லா பெஸ்ட்டாக இருக்கலாம். அதிகாலை பொழுது பண்ணணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் தேவை கிடையாது. சந்திரன் ஆட்சி வந்து அதிகமாக இருக்கிற காரணத்தால் 12ஆம் இடத்தில் வீடு 12ஆம் கூறிய வீட்டில் வந்து இருந்தாரு அப்படின்னா கண்டிப்பாக நாம் வந்து ஆஃப்டர் 6 o'clock, அதாவது நிலா வந்ததுக்கு அப்புறம் நம்ம செய்யக்கூடிய செயல்கள் நன்மை பயக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ இன்னைக்கு நம்ம பார்த்தது மனோசக்தியை அளிக்கக்கூடிய சந்திர பகவானிற்கு தோஷங்கள் இருந்தால் நாம் என்ன செய்ய வேண்டும், இல்லை என்றால் முறையான வழிபாடு திங்கட்கிழமை என்று திருக்கோவில்களில் சென்று உபவாசம் இருந்து தீபம் ஏற்றுவது மிகவும் நல்ல பயனை தரும் அப்படின்னு நான் சொல்றேன். ஸோ இது உங்கள் ரமா, பிரைம் எக்ஸலன்ஸின் உங்கள் ரமா, உங்களுடன் எப்பொழுதும். Bye viewers.